Audio Jungle. Audio Jungle. Mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி அருகே என் சாவடியில் ரிஷிவந்தியம் தொகுதி திமுக எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் கார் மோதி விபத்துக்குள்ளாகினார். இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் மீது மோதாமல் இருக்க காரை திருப்பியும் அவர்கள் மீது மோதி அருகில் இருந்த வீட்டின் போர்டிகோவில் கார் புகுந்ததால் வாகனங்கள் சேதமடைந்துள்ளது. காயமடைந்த இருவரை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்த மாவட்ட வருவாய் அலுவலர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய சட்டமன்ற உறுப்பினர். ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் இவர் காரைக்கால் மாவட்டம் சென்றுவிட்டு மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா வழியாக இனோவா கிறிஸ்டா காரில் சென்றுள்ளார். அப்போது என் சாவடி பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் கார் சென்று கொண்டிருந்த போது எருக்கடாஞ்சேரியைச் சேர்ந்த கொத்தனார் மணிகண்டன், 12ஆம் வகுப்பு மாணவன் செல்வகுமார் ஆகிய இருவர் இருசக்கர வாகனத்தில் களியப்பநல்லூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் உள்ள சாலையில் இருந்து வந்து தேசிய நெடுஞ்சாலையில் ஏறி திரும்பியதாக கூறப்படுகிறது. களியப்பநல்லூர் ஊராட்சி மன்ற அலுவலகம் உள்ள சாலையில் இருந்து வந்து தேசிய நெடுஞ்சாலையில் ஏறி திரும்பியதாக கூறப்படுகிறது. அப்போது அதிவேகமாக வந்த ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயனின் கார் திடீரென வந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதாமல் இருப்பதற்காக காரை திருப்பியும் இருசக்கர வாகனத்தின் மீது மோதி கார்த்திக் என்பவர் வீட்டின் போர்டிகோவில் புகுந்தது. வீட்டின் போர்டிகோ பகுதியில் நிறுத்தியிருந்த கார் இருசக்கர வாகனம் சேதமடைந்தது. இந்த விபத்தில் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த மணிகண்டன் கால் மற்றும் உடலில் காயமும், செல்வகுமாருக்கு வலது முழங்காலுக்கு கீழ் எலும்பு முறிவு ஏற்பட்டது. அப்போது அவ்வழியாக வந்த மாவட்ட வருவாய் அலுவலர் மணிமேகலை தான் வந்த அரசு வாகனத்தில் இருவரையும் மீட்டு பொறையார் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு இருவரும் நாகை அரசு மருத்துவமனையில் மேல் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ரிஷிவந்தியம் தொகுதி எம்எல்ஏ அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இந்த விபத்து தொடர்பாக கார் மோதி சேதமடைந்த வீட்டின் உரிமையாளர் கார்த்திக் பொறையார் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் இருசக்கர வாகனத்தை அஜாக்கிரதையாக ஓட்டி வந்து விபத்தை ஏற்படுத்தியதாக மணிகண்டன் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
News One Tamil ஐ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.